பையன் பைக் வாங்குற மாதிரி வீடியோ போட்டிருக்கான். அவங்க அம்மா ரூபா கொடுக்க மாதிரியும், அவங்க அம்மா கிட்ட நிற்க மாதிரியும், அவங்க அம்மா சார்ட்ரு பண்ணுற மாதிரியும் வீடியோ போட்டிருக்கான். நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு வீடியோ போட்டிருக்கான். ஆனால் அந்த பையன் எவ்வளோ ஆசைப்பட்டு எவ்வளவு அவங்க அம்மா சங்கடப்பட்டு அந்த பைக்கை அவனுக்கு வாங்கி கொடுத்தாங்கன்னு என்னன்னு யாருக்கும் தெரியாது. அந்த கஷ்டமும் அந்த வேதனையும் அந்த அம்மாவுக்கு தான் தெரியும். அந்த பைக்கு வாங்கணும்னு ஆசைப்பட்ட அந்த பையனுக்கு தான் தெரியும். நம்ம அவனை வாழ்த்துட்டா கூட கேவலமாக பேசாமல் இருக்கலாம், பேசாமல் இருக்கலாம். அந்த வீடியோவில் உள்ள போய் கமாண்டை பார்த்தா கண் கொண்டு பார்க்க முடியல, கண் கொண்டு பார்க்க முடியல. ஆமா, நான் கூட வைவேன், உனக்கு எதுக்குல ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு பைக்குலாம் வையிருக்கேன் வையிருக்கேன் தேவையில்லாதது. நீங்க அந்த பையன் அவ்வளோ ஆசைப்பட்டு அந்த வீடியோவும் போட்டு பைக்கு வாங்குற மாதிரி உங்களுக்கு வீடியோ போட்டு விட்டுருக்கான். ஆனால் அந்த பைக்கில் உள்ள கமாண்டை கொஞ்சம் நீங்க பார்த்து எழுதலாம். தேவையில்லாத கமாண்டு ரொம்ப ஓவர். நீங்க எழுதணும் எப்படி எழுதிருக்கணும் தெரியுமா? தம்பி உனக்கு இந்த பைக்கு தேவையில்லை, இந்த பைக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் போட்டால் அஞ்சு கிலோமீட்டர் தான் போகும், உனக்கு தேவையான பைக்கை நீ வாங்கு தம்பி, வாங்கியிருக்கலாம். இந்த பைக்கு தேவையில்லாம நீ வாங்கியிருக்க அப்படின்னு பேசியிருக்கலாம். இந்த பைக்கை வச்சு நீ வேலைக்கு போக முடியுமா, எதுக்கு போக முடியும், எது எதுக்காவது உதவுமா, உங்க அம்மாவை கூட பின்னாடி ஏற்றி வச்சு ஓட்ட முடியுமான்னு கூட கேட்டிருக்கலாம். அவங்க அந்த அம்மாவுக்கு எடிட் போய் எடிட் போட்டிருக்கிறதும் என்ன, அந்த பையனுக்கு இது பண்ணியிருக்கிற அந்த அம்மாவெல்லாம் நகையோட எடிட் பண்ணி போட்டு விட்டுருக்கானுங்க. எப்ப இப்போ ரெண்டு நாளாக இதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு. எனக்கே வேதையா இருக்கு. நான் அதுக்காக இந்த பையனுக்கு ஆதரவு சொல்லலை. ஆனால் எழுதுத எழுத்த கொஞ்சம் பார்த்து எழுதுங்க. ஆமா, பார்த்து எழுதுங்க. ரொம்ப மோசமா எழுதி வச்சிருக்கீங்க. அந்த பையன் எந்த ஆசையில வாங்கினானோ அவன் ஆசையில மண்ணள்ளி போடுற மாதிரி தான் உங்க எழுத்து எல்லாமே.